மைக்கை நிப்பாட்டி முன்னாடி கொண்டு போயா.
கோவிலூர் பெரிய இலந்தைக்குளம் ஊராட்சி, குட்டிமேய்க்கிப்பட்டி ஊராட்சி, கோவில்பட்டி ஊராட்சியைச் சேர்ந்த அருமை பெரியோர்களே, அன்பு தாய்மார்களே, என்னை பாசத்தோடு வரவேற்கின்ற சகோதர சகோதரிகளே, இது என்ன கோயில் அது? மேல அம்மன் சிலை ரொம்ப அழகா இருக்கு. மேல தாயம்மா, காளியம்மா. ஏம்மா வண்டியை விட்டு இறங்க முடியலையா? அம்மா என்ன தெரியுது இல்லம்மா? பெரியம்மா, என் சின்னம் என்னன்னு தெரியுமா? என்ன சின்னத்துல ஓட்டு போடுவீங்க? குக்கர். அம்மா பெரியம்மா, குக்கர் இப்படி காமிக்கணும், இப்படி இப்படி. அந்த சின்னம் இப்ப இல்லம்மா. அது வந்து எம்ஜிஆர்டி அம்மாட்ட இருந்தப்பதான் அது வெற்றி சின்னம். இப்ப நயவஞ்சகர்கள்ட்ட நம்மள்ட்ட புடுங்கி வச்சிருக்காங்க, என்னகிட்ட இருந்து இப்ப ஓபிஎஸ் கிட்ட இருந்தோம். குக்கர். இப்ப உங்களுக்கு தெரியும், நான் வந்து அம்மாவோட யாருன்னு தெரியும் உங்களுக்கு. ஏன்னா எம்பியா இருந்தேன், பல பேர் பதவி வர்றதுக்கு அம்மாட்ட சொல்லி உதவி புரிந்தவன். அம்மா யாரை பத்தி கேட்கிறப்ப அவங்கள பத்தி நல்ல விதமா சொல்லி, இன்னைக்கு நம்ம எதிரணியில இருக்காங்களே பழனிசாமி கோஷ்டியில 90% ஏதோ ஒரு விதத்துல நம்மால் உதவி பெற்றவர்கள். உண்மையா இல்லையா? அது யாரா இருந்தாலும் பேரை சொல்லுங்க, நான் சொல்றேன், கேளுங்க, நம்மள்ட்ட உள்ளவங்களுக்கு தெரியும். ஆனா இன்னைக்கு நம்மளுக்கு எதிர்ப்பா துரோகமா போயிட்டாங்க. ஏன் இன்னைக்கு திமுக கேண்டிடேட் யாருன்னு உங்களுக்கு தெரியும், தெரியுமா தெரியாதா? என்னம்மா வேணும்? எப்பா அந்த மைக்கை அவங்கள்ட்ட கொடுப்பா கொஞ்சம். எப்பா இப்ப 100 நாள் வேலை வாய்ப்புக்கு இங்க வந்து அதை தப்பா பயன்படுத்துறாங்கன்னு தான் சரி பண்ணி இப்ப மத்திய அரசாங்கம், மோடி அரசாங்கம் அதுக்கு 100 நாள் வேலை வாய்ப்புல அதுக்கு நிர்ணயிக்கப்பட்ட கூலியெல்லாம் அதிகமாக்கி அறிவிச்சிருக்காங்க. அதெல்லாம் மறுபடியும் சரியாகி வந்துடும். இப்ப கேரளாவில் பாத்தீங்கன்னா அதெல்லாம் ஒழுங்கா நடக்குது. நம்ம ஊர்ல நம்ம ஆளுகளை பத்தி தான் தெரியும்ல, எதுலயும் சுரண்டிடுவாங்கல்ல, அதனாலதான் பிரச்சனை. மீண்டும் 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை மத்திய அரசாங்கம் கொண்டு வரும்.
உங்களுக்கு தெரியும், மோடியோட கூட்டணி வேட்பாளர் தான். மோடி தான் இந்தியாவின் பிரதமரா 10 வருஷமா இருக்காரு. மீண்டும் அவர் தான் பிரதமரா வரப்போறார். நான் முன்ன பெரியகுளம் தொகுதியில நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தப்ப, அம்மா அவர்கள் முதலமைச்சராக இருந்தப்ப அந்த தொகுதிக்கு தேவையான திட்டங்களை எல்லாம் அம்மா அவர்கள் மூலம் நிறைவேற்றி தந்தேன். இப்ப அம்மா அவர்கள் இல்லை. ttv dhinakaran என்ன பண்ணுவாருன்னு சில பேர் நினைக்கலாம். ஆனா நம்மோடு இப்ப பாரத பிரதமர் அம்மாவின் இடத்துல அன்றைக்கு முதலமைச்சர் அம்மா இருந்தார், இன்றைக்கு பிரதமர் மோடி அவர்கள் இருக்கிறார். அவருடைய கூட்டணியின் வேட்பாளராக நான் இருக்கிறேன். என்னை நீங்கள் வெற்றி பெற செய்வதன் மூலம் நமது தொகுதியின் தேவைகளை, நமது தமிழ்நாட்டின் தேவைகளை, திட்டங்களை, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்க, தொழிற்சாலைகளை அமைத்து தர, வேலை வாய்ப்பை உருவாக்கி தர. அதுபோல என்னங்க கேட்டாங்க, எப்ப 100 நாள் வேலை வாய்ப்பை திட்டத்தை சரி செய்து மீண்டும் நீங்கள் 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் கொடுக்க, அதுபோல தமிழ்நாட்டில பரவி கிடக்கிற போதை மருந்து கலாச்சாரத்தை போக்கி இளைஞர்களை, மாணவர்களை காப்பாற்ற மீண்டும் மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்தால்தான் முடியும். அதுதான் உண்மை. இப்ப பழனிசாமி ஊழல் செய்ததுனால நீங்க அந்த ஆட்சியை பழனிசாமி உள்ள மேல கோவப்பட்டு திமுக ஆட்சியை கொடுத்தீங்க. 3 வருஷம் ஆகுது. குடும்ப தலைவி, அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் உதவித்தொகை, உரிமை தொகை தருவேன்னாரு. குடும்ப தலைவிக்கு என்னமா தகுதி இருக்கு? குடும்ப தலைவியா இருக்கிறது தானே தகுதி. அப்புறம் இருக்கிறப்ப அதுல தகுதி வைக்கிற, அது வைக்கிறேன்னு எல்லாத்துலயும் பொய் பொய் புரட்டு. அவர் பையன் இருக்காரு உதயநிதி, இப்ப அமைச்சர், விளையாட்டு அமைச்சரா இருக்காரு. அவங்க அப்பா தாத்தாவெல்லாம் தாண்டி அண்ட புழுக ஆயாச புழுகனா இருக்காரு. தேர்தல் முழுக்க என்ன சொன்னாரு? ஒரே கையெழுத்துல நாங்க நீட்டையே காலி பண்ணிடுவோம்னு. 3 வருஷமா கையெழுத்து போட தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், போக்குவரத்து தொழிலாளர்களுக்கெல்லாம் பழைய ஓய்வூதிய திட்டம்னு சொன்னாங்க. பாவம் எல்லாம் போராடினதுதான் மிச்சம். மாற்றுத்திறனாளிகள் கூட இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். அவங்களை காவல்துறையை வைத்து மாற்றுத்திறனாளிகளை கூட இன்றைக்கு கண்மூடித்தனமா கைது செய்யறத பார்த்திருப்பீங்க தொலைக்காட்சியில. இந்த 3 ஆண்டு ஆட்சியில மக்களுக்கு சோதனை தான் மிச்சம். இங்க கூட நம்ம ஊர்ல எல்லாம் அரிசி, நெல் நிறைய விளையுது. நெல் கொள்முதல் நிலையங்கள்ல 40 கேஜி மூட்டை அளவீட்டிற்கு பதிலாக 41 கேஜி எடுக்கிறாங்களா இல்லையா?
அது மட்டும் இன்றி மூட்டைக்கு 60 ரூபாய் லஞ்சம் கேட்கப்படுகிறதாகவும் சொல்றாங்க. உண்மையா இல்லையா அது? இதெல்லாம் முடிவுக்கு கொண்டு வரணும். இப்பொழுது நெல் கொள்முதல் நிலையங்கள் பர்மனண்டான பில்டிங் வேணும். அதான் கேக்குறீங்க. எப்படி FCI godown இருக்கு, அது மாதிரி food corporation of India godown, மத்திய அரசு குடோன் மாதிரி இங்கேயும் நெல் கொள்முதல் நிலையங்கள், பாதுகாப்பான நெல் கொள்முதல் நிலையங்கள் வேணும்னு கேட்கறீங்க. அதையெல்லாம் கட்டி தருவதற்கும் நமது கோவிலூரில் உள்ள அரசு நடுநிலை பள்ளியை உயர்நிலை பள்ளியாக தரம் உயர்த்தப்பட வேண்டும். சமுதாய கூடம் வேண்டும். ரேஷன் கடை தனியாக அமைத்து தர நடவடிக்கை இருக்கு. இங்க ஒரு எம்எல்ஏ இருக்காரு, அவர் ஃபண்ட்லே செய்யலாமா? செய்யலையா? இதெல்லாம் அவரே செய்யலாமா? இதெல்லாம் பாராளுமன்ற உறுப்பினராக வந்து எனது நிதியிலிருந்து நீங்க என்ன வெற்றி பெற செஞ்சீங்கன்னா உங்கள் தொகுதி பாராளுமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து இதெல்லாம் செய்யலாம். இது மாத்திரம் இல்ல, மத்திய அரசாங்கத்திடம் உரிமையாக கேட்டு இங்க தொழிற்சாலைகளை கொண்டு வர வேண்டும். அந்த மூடி கிடக்கிற சர்க்கரை ஆலையை கொண்டு வர வேண்டும். 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை கொண்டு வர வேண்டும். சர்க்கரை மில், அதுதான் சொன்ன சர்க்கரை ஆலையை கொண்டு வர வேண்டும். நிறைய தடுப்பணைகள் கட்டி இங்கே நீர்வளத்தை பெருக்க வேண்டும். விவசாயத்திற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் பெற வேண்டும். இங்க நிறைய காய்கறி பயிர்றாங்க, அதையெல்லாம் சேர்த்து வைக்க கோல்டு ஸ்டோரேஜ், குளிர் பதனிட்டப்பட்ட குடோன் வேணும்னு கேட்கிறாங்க. கரெக்டா? அது வேணும். தூர்வாரது நம்ம வைகை டேம் தூர்வாரணும். மற்ற இருக்கிற அத்தனை அணைகள், குளங்கள் எல்லாத்தையும், என்னது சாத்தையார் அணை, சாத்தையார் டேம், சாத்தையாறு அணை, சாத்தையாறு தானே தூர்வாரப்படும், உறுதியாக தூர்வாரப்படும். எதுக்கு சொல்றேன்னா, இதையெல்லாம் தேனி மாவட்டத்தில் செய்த காரணத்தினால்தான் 14 வருஷம் கழிச்சு நான் மீண்டும் அங்க வேட்பாளர் வர்றப்ப போடியிலையும் பெரிய குளத்திலையும் கூடலூர்லயும் கம்பத்திலையும் ஆண்டிப்பட்டிலையும் தேனியிலையும் நான் போறப்ப அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் அவங்க வீட்டு பிள்ளையா ஏதோ வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்த பிள்ளைய வரவேற்கிற மாதிரி வரவேற்கிறாங்க. இங்க எப்படி அங்க நான் செய்த பணிகளை தெரிஞ்சு என்னை வந்து உங்க வீட்டு பிள்ளையா வரவேற்கிறீங்களோ, நிச்சயம் நம்ம வெற்றி பெற செய்தா இவர் ஓடி போட மாட்டாரு, நம்மளோட இருந்து நமக்கு பணியாற்றுவாரு, நமக்கு தேவையான திட்டங்களை தருவாருன்னு நம்பிக்கை இருக்கா இல்ல தம்பி வினோத்?
<laughs> இருக்குல்ல? இருக்காமா? என் மேல நம்பிக்கை இல்லைன்னா உசிலம்பட்டியில போய் கேளுங்க, ஆண்டிப்பட்டியில கேளுங்க, இந்த ஆள் எப்படி ஒழுங்கா சொல்லிட்டு செய்வாரு, நல்லா பேசுறாரு, கேளுங்க. அங்க போய் ஒரு ஆள் அனுப்புங்க, ஊர்ல இருந்து ஒரு 2 பேரை அனுப்புங்க, வேணா ஒரு திமுக காரரையும் சேர்த்து அனுப்புங்க, கேளுங்க சொல்லுங்க. அதெல்லாம் செஞ்சதுனாலதான் இப்படிதாம்மா அம்மா தான் என்ன கொண்டு வந்தாங்க தெரியும். வந்து 10 வருஷம் 11 வருஷம் எம்பியா இருந்து நான் பாட்டில் அங்க வேலை பார்த்துட்டு கிடந்தேன். பெரிய குளத்திலேயே தங்கி மாசத்துல 15 நாள் இங்கதான் இருப்பேன். என்ன எவன்பட்ட கண்ணோ சில பேர் சதியில என்ன இங்க வர விடாம பண்ணிட்டாங்க. ஆனா இப்ப மீண்டும் வந்து குதிச்சுட்டேன். அதான் சொன்னேன், அங்க வந்து நான் வந்துட்டேன்னதும் சில வேட்பாளர்களுக்கு ஜன்னி கண்டு போயிட்டு ஏதாவது உளர்றாங்க. அதான் சொன்னேன், வந்துட்டேன்னு சொல்லு அப்படின்னு அவங்க ஊர்லயே போய் சொன்னேன். கரெக்டா? ஏன்னா மக்கள் பணி ஒழுங்காக செய்ததால என்னங்க நீங்க அங்கேருந்து பேசலாம் புரியாது தம்பி. சேர்மன் மதுக்கடை தானே இது, போற இடத்துல சொல்றாங்க. ஏம்மா என்னகிட்ட கேக்குறீங்களா? நான் ரைட்டு. ஸ்டாலின் என்ன சொல்லி வந்தாரு? ஒரு சொட்டு மது கூட இல்லாமல் செய்வேன்னு சொன்னாரா இல்லையா? அப்ப ஏமாந்து ஓட்ட போட்டுட்டு என்கிட்ட மதுக்கடை நீங்க ஜெயிக்க வைங்க. இப்ப வெறும் ttv dhinakaran தான் வந்திருக்கேன். அம்மா இருந்தா அது வேற. இப்ப வெறும் கையில முளம் போட முடியாது. என்ன எம்பி ஆக்குங்க, எங்க மதுக்கடை வேணாம்னா எல்லாத்தையும் நான் வந்து நின்று மூடுறேன். தைரியம் இருக்கா இல்லையா எனக்கு? அதனாலதான் என்ன பயந்துகிட்டு ஏற்கனவே திமுக 20 வருஷமா நிக்கல. இப்ப வேட்பாளரையும் பண மூட்டைகளையும் கொண்டாந்து இறக்கி பாக்குறாங்க. இன்னொன்னு சொல்லணும், ஆர்கே நகர்ல நான் குக்கர் சின்னத்துல எப்படி நின்னேன்னு தெரியும் உங்களுக்கு. இந்த பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்கினதுக்காக பழனிசாமி என்ன பண்ணிட்டாரு, வரம் கொடுத்தவன் தலையில கை வைக்கிற மாதிரி என்னை கட்சி விட்டு நிக்கிறார் தெரியும். சும்மா இருப்போமா நம்ம? அம்மாவுடைய தொண்டர்கள்லாம் சேர்ந்து நம்ம மேலூர்ல மறைந்த என் நண்பன் சாமி ஊர்லயே நம்ம அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஆரம்பிக்கப்பட்டது. அதுக்கு முன்னாடி என்னிட்ட தேர்தலில் நீங்க வந்து இப்ப எப்படி பன்னீர்செல்வத்தை பண்ணிட்டாங்க, பலாப்பழத்துல நிக்கிறாரு, அது மாதிரி அவர் கொஞ்சம் ஏமாந்துட்டாரு. என்னை பார்த்தே உஷாராயிருக்கணும் பாவம். கேளுங்க, ஒரு நாள் நவம்பர் 23, 2017 அன்னைக்கு அம்மாவுக்கு திதி. நான் ஸ்ரீரங்கத்துல ஒரு நண்பர் வீட்டுல அந்த பட்டரெல்லாம் கூப்பிட்டு, நம்ம அவங்க புள்ள இல்லைனாலும் புள்ள ஸ்தானத்துல இருக்கோம், அவங்களுக்கு திதியெல்லாம் கொடுத்துட்டு விருத்தாசலத்துக்கு போறேன். போயிட்டு இருக்கிறப்ப திடீர்னு சொல்றாங்க இன்னைக்கு தேர்தல் ஆணையம் தீர்ப்பு சொல்லுதுன்னு. அங்க போயிட்டு ஒரு நிகழ்ச்சியில கலந்துட்டு சேலத்துக்கு போயிட்டு இருக்கேன்.
அண்ணா திமுகங்கிற பேரே நீ யூஸ் பண்ணக்கூடாது ttv தினகரன், உன்னை பிடிச்சி உள்ளார போட்டுருவேன்னு தேர்தல் ஆணையம் சொல்லுது. ரெட்டைலை பக்கம் திரும்பி கூட பார்க்க கூடாதுன்னுச்சு. அடுத்த நாள் பார்க்குறேன் போய் அங்க அவினாசியில போய் நண்பர் வீட்டில் படுத்துட்டு எந்திரிச்சா ஆர்கே நகர் தேர்தல் அறிவிப்பு. முத நாள் வந்து ரெட்டையில அவங்க பழனிசாமி கையில கொடுத்தாங்க. அடுத்த நாள் ஆர்கே நகர் தேர்தல். நிராயுத பாணி. ஆனா என் கூட அம்மாவின் தொண்டர்கள் லட்சோப லட்சம் பேர் இங்க மேலூர்ல திரண்டாங்களே, அத்தனை பேரும் அந்த காலத்துல நீங்க படிச்சிருப்பீங்களே, பொன்னியின் செல்வன்ல பாத்திருப்பீங்களே, அது மாதிரி பட திரட்ட மாதிரி நம்ம ஆளுங்க எதையும் எதிர்பார்க்காம போய் ஆர்கே நகர்ல உட்கார்ந்தாங்க. அந்த மக்களுமா அம்மாவை எம்எல்ஏ ஆக்கினவங்க. அம்மா மரணத்துக்கு பின்னாடி எங்க மேல என்னென்ன பழி, அம்மாவை இவங்க தான் கொண்டு போட்டாங்கன்னு சொன்னாங்க. சொன்னாங்களா இல்லையா? அந்த நேரத்துல நான் அங்க வேட்பாளரா போனேன். குக்கர் சின்னத்தை தூக்கிட்டு இப்ப தங்கவேல் நிக்கிறாரு, அப்பயே வந்து தூக்கிட்டு இருந்தாரு கரூர் மாவட்ட செயலாளர். அங்க போய் தெரு தெருவா குக்கரோட அலைஞ்சோம். அங்க இருக்கிற மக்கள் வந்து 90% மேல் ஏழை எளிய மக்கள், ரொம்ப பிற்படுத்தப்பட்ட பகுதி. அம்மா அதை வளர்ச்சி பண்ணணும் தான் அந்த பகுதியில எம்எல்ஏவே இருந்து முதலமைச்சர் இருந்து திட்டங்களை கொடுத்தாங்க. திடீர்னு அம்மா தவறிட்டதுனால இடைத்தேர்தல் வந்துச்சு. நான் குக்கர் சின்னத்தை தூக்கிட்டு தெரு தெருவா அலையிறேன். ஒரு பக்கம் இவங்க அம்மா சிலையை வச்சுக்கிட்டு நாங்க தான் கொண்டு விட்டோம்னு நோட்டீஸ் அடிச்சுட்டு அலையிறா ஒரு குரூப்பு, கரெக்டா? ஆனா அந்த மக்கள் தெளிவாக இருந்தாங்க. பழனிசாமி ஓட்டுக்கு 10,000 அவங்க அப்பா வீட்டுல இருந்து எடுத்துட்டு வந்த மாதிரி ஓட்டுக்கு 10,000மா? ஒரு வீட்டுல 10 ஓட்டு இருக்கும், 6 ஓட்டு இருக்கும், 7 ஓட்டு இருக்கும். டெய்லி வேலைக்கு போனாதான் பெண்களுக்கு ஆண்களுக்கு சம்பளம். டெய்லி வேலைக்கு போனாதான் வீட்டுல அடுப்பறியும். அந்த தொகுதியில ராயபுரம் பகுதியில பாத்தீங்கன்னா மீனவர்கள், அந்த வீட்டு ஆம்பளைங்களா கடலுக்கு போயிட்டு வந்தாதான் வீட்டுல அடுப்பறியும். அவ்வளவு ஏழ்மை நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த ஏரியால நான் போய் தேர்தலில் நிக்கிறேன். நம்ம ஆளுங்கெல்லாம் இரவு பகல் பார்க்காம பணியாற்றிட்டு இருக்காங்க. கடைசி 2 நாளைக்கு முன்னாடி வீடு வீடா போய் இந்த முன்னாள் அமைச்சர்லாம் அவங்க அப்பா வீட்டுல இருந்து கொண்டு வந்த மாதிரி கொள்ளையடிச்ச பணத்தெல்லாம் ஓட்டுக்கு என்ன தோக்கடிக்கணுமா 10,000 ரூபா கொடுத்தாங்க. எங்க ஆளுங்கெல்லாம் நிறைய பேர் சோர்ந்து போய் படுத்துட்டாங்க. என்னென்ன 10,000 ரூபா கொடுத்தா நம்ம கஷ்டப்பட்ட பேரு. அங்க இருந்தாரு இங்க எப்படி மேலூர் சாமி மாதிரி அங்க வெற்றிவேல் பழைய எம்எல்ஏ, இப்ப இல்ல, அவர் கொரோனா காலத்துல தவறிட்டாரு. அவர் சொன்னாரு, அண்ணா ஒன்னும் பயப்படாது, இங்க உள்ள மக்கள்லாம் ரொம்ப நல்லவர்கள், அவர்களுக்கு யார் உண்மையானவர்னு தெரியும், ஒன்னும் பயப்பட வேணான்னு. அப்ப அந்த டோக்கன் கொடுத்தேன்னு சொல்லிட்டு அலையிறாங்கல்ல, இவனுங்க தான் அங்க பயந்துகிட்டு அந்த வீடுகள்ல வேலை பார்க்குற வீட்டுல அவன் 10,000 ரூபா கொடுத்துட்டான், இந்த பணத்தை வச்சு இந்த நோட்டை வச்சுங்க, நாங்க வந்து தர்றோம். எப்ப எலெக்ஷன் நம்ம ஊர் தெருவில் இருக்கிற சொந்தக்காரன் மளிகை கடையிலேயே 500 ரூபாய்க்கு சாமான் கட்டு பாருங்க, மூஞ்சி திருப்பிக்குவான். என்ன நினைக்கிறீங்க? அவன் 10,000 ரூபாய் ஓட்டுக்கு கொடுத்த இடங்க, இவர் போய் கடன் சொல்லி ஜெயிக்க முடியுமா? நாங்க எதுக்கு வெற்றி சொன்னார் என்ன, உன்னை மாட்டி விட்டுற போறான், கேஸ் ஆகிட போகுதுன்னு. அதனால சத்தம் போட்டு ஓட விரட்ட, அன்னைக்கு விரட்டப்பட்ட ஆள் தான் நீங்க திமுக இதை தூக்கிட்டு வந்துட்டு இருக்காரு உதயசூரியனை. டோக்கன் கொடுத்த பார்ட்டி அதுதான், என்ன மாட்டி விடுறதுக்கு. நல்ல வேளை தப்பிச்சுக்கிட்டேன். ஆனா தேர்தல் முடிஞ்சு நான் தான் ஜெயிச்சேன். திமுக டெபாசிட் போனுச்சு உதயசூரியன் இந்த குக்கர்கிட்ட. 15 நாள் அந்த சின்ன வீடு வீடா போய் சேர்ந்துச்சு. எல்லாம் குக்கர்ல ஓட்டு போட்டாங்க. அண்ணா திமுக பணத்தை கிணத்தை கொடுத்து பார்த்தாங்க. அதை விட நான் 40,000 ஓட்டுக்கு மேல ஜெயிச்சேன். ஜெயிச்சதை நன்றி சொல்ல போனப்ப அந்த பெரியம்மாவை பார்த்து கேட்டேன், உங்க வீட்டுல எத்தனை பேருமான்னு தான் கேட்டேன். எனக்கு ஆரத்தி எடுத்தாங்க. நான் என்னது கேட்கறேன்னு புரிஞ்சுக்கிட்டு, எங்க வீட்டுல 6 பேருப்பா 7 பேருப்பா, 70,000 கொடுத்தான், எனக்கு ஓட்டு போட்டிருக்கீங்களே எப்படின்னு கேட்டேன். அது யாரு எங்க வீட்டுல கொள்ளையடிச்சு எங்க பணம் தானே அவன் கொடுத்தான், அவங்க அப்பா வீட்டு பணமா அது? கொள்ளையடிச்ச பணத்தை எங்களுக்கே கொடுக்குறான், அதை வாங்கிட்டோம். உனக்கு முதலமைச்சராக்கிற உங்களுக்கு துரோகம் பண்ணால அவனுக்கு நாங்க துரோகம் பண்ணிட்டோம். பெரியம்மா, அந்த பெரியம்மா மாதிரி இருக்கு சொன்னிச்சு என்னட்ட. அதுக்குதான் சொல்றேன், இப்பயும் சொல்றேன், இவர் வந்து தேனியில ஓட்டு வாங்கிடலாம், போடியில வாங்கிடலாம், பெரிய குளத்துல வாங்கிடலாம், இங்க உசிலம்பட்டியில வாங்கிடுவாரு, ஏன்னா அங்கெல்லாம் ஏற்கனவே இவருக்கு தெரியும், சோழ வந்தானே இவருக்கு தெரியாது, நான் காசு கொடுத்து வாங்கிடுவேன்னு இன்னைக்கு கொள்ளையடிச்சிட்டு இருக்கவங்க சொல்லிட்டு இருக்கான். ஏற்கனவே கொள்ளையடிச்சவங்க ரெட்டலை தூக்கிட்டு வர்றான், பாத்தீங்களா இல்லையா? அவங்களும் உங்களை புள்ள பிடிக்கிற மாதிரி விலைக்கு வாங்க வர்றாங்க. தயவு செய்து சிந்தித்து பாருங்க. ஒரு எம்எல்ஏ செய்யற வேலையை கூட இங்க செய்யாம இருக்கு. சாலைகள்லாம் பழுதா இருக்கு. இந்த சமுதாய கூடம்லாம் சாதாரணமா கட்டி கொடுக்கிற விஷயம். ஸ்கூல்ல ஸ்கூல் பில்டிங் இல்ல, லைப்ரரி இல்ல, நேத்துல இருந்து சொல்றாங்க. எதுக்காக சொல்றேன்னா, இதெல்லாம் வேணும்னா, நமது பகுதி வளர்ச்சி அடையணும்னா நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் வெற்றி சின்னம் குக்கர். உங்களுக்கு உண்மையாக உழைத்திட பாராளுமன்ற உறுப்பினர் எம்பி வேணும்னா நீங்க இந்த 500 1000 பெருசா எடுக்காமல் அது உங்க பணம் உங்கள்கிட்ட வருது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு வாக்களிக்க வேண்டும். அப்பதான் நமது தொகுதி வளர்ச்சி அடைய முடியும். சோழவந்தான் தேனியை போல் வளர முடியும். சோழவந்தான் உசிலம்பட்டியை போல் வளர முடியும். சோழவந்தான் போடியை போல் வளர முடியும். அதை செய்து முடிப்பதற்கு உங்கள் வீட்டு பிள்ளையாக நான் தயாராக இருக்கிறேன். உதவி செய்வதற்கு எந்த ஒரு திட்டத்தையும் பெற்றுத்தர பிரதமராக வர இருக்கின்ற மோடி அவர்கள் இருக்கிறார்கள். அவரிடம் பெற்றுத் தருவேன். காரணம், அவர் கூட்டணியில் இருக்கும். அதையெல்லாம் பெற்றுத்தர நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் குக்கர் சின்னம், குக்கர் சின்னம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நடைபெறவிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சியின் பேராதரவை பெற்ற, பாரதிய ஜனதா கட்சியின் பேராதரவை பெற்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வெற்றி சின்னமான குக்கர் சின்னத்திலே முத்திரையிட்டு மக்கள் செல்வருக்கு மகத்தான வெற்றியினை தேடித்தர வேண்டும் என கேட்டு வருகை தந்திருக்கிற மக்கள் செல்வருக்கு மகத்தான வரவேற்பனை நல்கிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியினை சொல்லி, நடைபெறவிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியின் பேராதரவை பெற்ற, பாட்டாளி மக்கள் கட்சியின் பேராதரவை பெற்ற, ஜான் பாண்டியன் அவர்களின் பேராதரவை பெற்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வெற்றி சின்னமான குக்கர் சின்னம் தாங்கிய வெற்றி வேட்பாளர் மக்கள் செல்வர் 73 73 போங்க, முன்னாடி ஆறு அடிச்சு போங்க. 60 46 டிரைவர் யாருங்க? வண்டியை போய் எடுங்க, டூர் வேகமா போகணுமா? சும்மா வண்டி டிரைவர் எடுங்க. பேரன்பு கொண்ட வாக்காள பெருங்குடி மக்களே, பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, நடைபெறவிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் உங்களது பொன்னான வாக்குதனை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வெற்றி சின்னமான குக்கர் சின்னம் தாங்கிய வெற்றி வேட்பாளர் மக்கள் செல்வர் அவர்கள் குக்கர் சின்னத்திலே வாக்கு கேட்டு வந்த பொழுது நல்லதொரு வரவேற்பனை நல்கிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியினை சொல்லி, நடைபெறவிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் உங்களது பொன்னான வாக்குதனை அம்மா மக்கள் முன்னேற்ற, எங்க டிரைவர் உட்காந்துக்கிட்டா வண்டி எடுக்காம இருக்கீங்க. வணக்கத்திற்கினிய வாக்காளர் அப்படியே நிக்க சொல்லுங்க. அந்த வண்டி வந்த பிறகு பின்னாடி வர சொல்லுங்க. பேரன்பு கொண்ட வாக்காளர் பெருங்குடி மக்களே, பெரியோர்களே, அருமை தாய்மார்களே.